வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடும் சரிவு, வரலாறு காணாத சரிவு அப்படின்னு போயிட்டு இருந்த தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத வண்ணமாக திடீர்னு அதிரடியாக உயர்ந்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை அறுபதாயிரமும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தையும் தொட்டிருக்கு. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூத்தாறு ரூபாய் வந்தது. ஒரு ரூபாய் ஐம்பது பைசா விலை உயர்ந்து தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி அறுபத்தி எட்டாக இருந்தது. பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எழுநூற்றி எண்பது ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்வில் காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூற்றி நாற்பத்தி அஞ்சு இருந்தது. அறுபத்தி ஆறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினொன்னா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பரவாயில்ல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபதா இருந்தது. ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபதாயிரத்து எண்பத்தி எட்டாக இருக்குது. இன்னைக்கு மட்டும் ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை உயர்வில் காணப்படுறது. நூறு கிராமுக்கு ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சா இருந்தது. நம்மளுக்கு அறுபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறா இருக்கு. நம்மளுக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நானூற்றி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. மேலும் இது வந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் இருக்கிறது. நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை சார்ந்திருக்கு. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. இது மாதிரி இந்திய பங்குச்சந்தை வரலாற்று உச்சம் தொடர காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்தியாவில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை மேலும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. இந்திய பங்குச்சந்தை இன்று வரலாற்று உச்சமாக எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பது புள்ளியில் காணப்படுகிறது. இன்று இதுவரை மட்டும் நமக்கு ஆயிரத்தி முந்நூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த வாரத்தில் எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தின் விலை இன்று நமக்கு எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகளையே கடந்து விட்டது. இது மேலும் இந்த வாரத்தில் எண்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து எண்பத்தி ஆறாயிரம் புள்ளிகளை தொடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ள காரணத்தால் இந்திய பங்குச் சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக சரியப்போகிறது. இன்றே பல பங்குகள் சிறப்பான வரலாற்று உச்சங்களை தொட்டுள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாக உள்ளது.